வசந்தி, ஏ வசந்தி,
ச்சே, எவ்வளோ அழகாக இருக்கும். இப்படி ஒரு படைப்பை கடவுள் படைச்சிருக்காரே. நம்ம இருக்க அழகுக்கு ச்சே இப்படி வந்து மாட்டிட்டோமே. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணியிருக்கலாம். போய் போய் இந்த முண்டாசு கட்டினவனை போய் கல்யாணம் பண்ணிட்டோமே. பேசாமல் நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சா என்ன? நம்ம பாட்டுக்கு பியூட்டி டிப்ஸாக சொல்லுவோம். நம்மளை வீடியோவில் பார்த்த உடனே மக்கள் எல்லாரும் உங்கள் அழகோட ரகசியம் என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால பேசாமல் நம்ம பேசாமல் யூடியூப் சேனல் ஆரம்பிப்போமா? நம்ம குரல் கூட இனிமையாக இருக்குன்னு தான் சின்ன பொண்ணு சொல்லியிருக்கா. பேசாமல் நம்ம பாட்டு பாடுவோமா? ஆ, ஆ.
ஏ வசந்தி,
ஏங்க கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கீங்க?
கூப்பிட்றன்னு தெரியுதுல்ல, அப்புறம் என்ன படுத்துக்கிட்டு ஏதோ கழுத்தை கணைஞ்ச மாதிரி ஆ ஆன்னு கத்திக்கிட்டே இருக்கா? என்னன்னு வந்து கேட்க முடியாதோ?
எங்க வருங்கால யூடியூபருக்கு நான் என்ன பார்த்து இப்படி கேட்டுட்டு இருக்கிய?
யூடியூபரா? அதை பற்றி உனக்கு ஏதாச்சும் தெரியுமாட்டி? சும்மா வாயை கிளறாத. வெளியே எப்படி மழை அடிச்சு கொளுத்துன்னு தெரியுமா? எப்படி உள்ள எனக்கனேன்னு படுத்து கிடக்க?
ஏன் மனுஷா, வெளியே மழை பெஞ்சா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் பாட்டு செவனேன்னு படுத்திருக்கேன். செவனேசன் பேர் வச்சா செவனேன்னு படுத்துக்குள்ள வந்து ஒம்பளை பேரா?
எந்திரிச்சு வாட்டி, குளிருது, ஒரு டீயை போட்டு கொடுப்போம், இல்லை எதையாச்சும் சுட்டு கொடுப்போம். அதெல்லாம் கிடையாது. எனக்கனேன்னு வந்து இந்த ப பெட்டில் பார்த்தாலும் படுத்து படுத்து தூங்கியா. காலைல சமைக்கவும் இல்லை. என்ன தெரியும் நாங்கள் திங்கிறது? சாயங்காலம் ஆயாச்சு. நானும் காலைல அந்த பிள்ளைக்கு கடையில் வாங்கி கொடுத்துருக்கேன். மத்தியானத்துக்கு மத்தியானத்துலேருந்து பிள்ளை பசிக்குது பசிக்குதுன்னு கேட்குது. மழைக்குள்ளே வெளியே எங்கேயும் போகவும் ஆகலை. சரி என்னத்தினாலும் வந்து செய்வா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துன்னு வந்து பார்த்தா ஒன்றும் செய்யாமல் இங்கே படுத்துக்கிட்டு ஆ ஊனு பாட்டு பாடிட்டு கிடக்கா.
என்ன ஓய், உமக்கும் கை இருக்குல்ல, போய் செய்ய வேண்டியதானே? சும்மா வந்து ஏன் உயிரே வாங்கிட்டு கிடக்குது. உங்கள் அம்மா உள்ள என் கூட சேர்ந்து இருக்கும்போது தான் என் உயிரை வாங்குச்சுன்னா இப்போ நீர் உயிரை வாங்கிட்டு கிடக்கீரு. போரும் ஓய், நீரை போய் செய்யும் செய்யும் செஞ்சு சாப்பிடும்.
இங்கே பாரு வசந்தி, எங்கள் அம்மையெல்லாம் இழுக்காத. எங்கள் அம்மையை இழுத்தேன்னா அப்புறம் நடக்கிறதே வேற.
ஆமாம், நடக்கிறதே வேற. போர் ஓய், வாரேன்
சீக்கிரம் வா, வந்து ஏதாச்சும் சுட்டுட்டு படகிட்ட ஏதாச்சும் சுடு, காப்பி ஒரு கப்பு போட்டு கொடு வா.
வாரேன் வாரேன் போரும்.
இவளை ஒரு வேலை வாங்க முன்னு நமக்கு ஆவியெல்லாம் போக்கிடுவா.
இந்த மனுஷன் ஒரு நாளைக்கு நம்மள நிம்மதியாக இருக்க விட மாட்டார். காலையில் வாங்கி கொடுத்த மாதிரி மத்தியானத்துக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதானே. சும்மா வந்து சம சமன்னு உசுரை வாங்கிட்டு கிடக்காரு. இந்த மழை வேற நிற்காம பேஞ்சிட்டு கிடக்கு. பாத்திரம் அவ்வளவும் அப்புறம் அழுக்காச்சுன்னா விளக்கு ஆகாது. கையை உள்ளே வச்சோம்னா சில்லுன்னு தான் இருக்கும், தண்ணிக்குள்ளே விடையே முடிய மாட்டேங்குது. ஆனால் தான் சரி செத்த நேரம் படுப்போம், சமைக்காமல் இருந்தால் பாத்திரமே சேராதுல அப்படின்னு நினச்சேன். இந்த மனுஷன் இருக்க விட மாட்டான் போலயே. வேணும்னா போய் எங்கேயாச்சும் கடையில் வாங்கி டீயை குடிச்சிட்டு எனக்கு வாங்கிட்டு வர வேண்டியதானே. இப்படி பாடா படுத்தியானே. கொஞ்ச நேரம் நம்ம அழகை ரசிக்க முடியுவா இந்த வீட்டில்? சி.
சரி, நம்ம போய் டீயை போடுவோம். நமக்கு இருக்க அழகுக்கும் ஸ்டைலுக்கும் நம்ம இங்கே இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. டீ தானே போட்டு கேட்டான், பேசாமல் சன்னலோடி குதிச்சு வெளியே ஓடிட வேண்டியதான். ஆள் இல்லைன்னா தன்னால் போட்டு குடிப்பான். சியானாவையும் கூட்டிகிட்டு போவோமா? ஆமாம், அதான் சரி. இவன் பாட்டுக்கு போட்டு கொடுக்கலன்னா பிள்ளையும் சேர்ந்து பட்னியாக கிடந்துரும். சியானையும் கூட்டிட்டு பேசாமல் காமாட்சி அக்கா வீட்டுக்கு போயிட வேண்டியதான். அவிய வீட்டில் எப்படியும் மழை பெஞ்சா டீ ப பச்சி அது இதுன்னு எதையாச்சும் செய்வாவ. போய் பேசாமல் அங்கே குடிச்சிட்டு ஒரு நேரம் பட்டறையை போட்டு நைட்டு போல் வருவான். நைட்டுக்குமே அங்கே சாப்பிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா இங்கேயுமே ஒரு ஆளுக்கு தான் போய் கடையில் வாங்கி தின்னுக்கையான்னு சொல்லிட வேண்டியதான். பேசாமல் கிளம்பி போவோம். எவனால் இந்த குளிருக்குள்ளே கிடந்து சமைக்க முடியும்? அடுப்படிக்குள்ளே போவா அவளை. வெயில் அடித்தா வேர்த்து ஊத்துவு, மழை பெஞ்சா பாத்திரத்தில் கை வைக்க அவளை குளிருவு. இது எங்கேருந்து இந்த கிச்சனுக்குள்ளே போகிறது? என்ன மாதிரி குடும்பத்து தலைவிகளுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. சியானாவை கூப்பிடுவோம். கூப்பிட்டு சன்னலோடி குதிச்சு வெளியில் ஓடிட வேண்டியதான். சியானா, சியானா,
ஆ என்னம்மா?
இங்கே வாட்டி. அங்கேருந்து என்னமா நொன்னமான்னு வா.
ஏமா, எது கூப்பிட்டிய?
ஏட்டி அம்மா வெளியே போகிறேன், நீயும் கூட சேர்ந்து வாரியா?
வெளியே வா. எங்கம்மா? அப்பா உங்களை டீ தானே போட சொன்னாவ.
அப்பா சொல்லுவான். அப்பா அவனுக்கு வேற வேலை இல்லை, சும்மா என்ன வந்து வேலை சொல்லிட்டு கிடப்பான். அவனுக்கு வேணா வெளியே போய் குடிப்பான். நீயும் கூட வாரியாட்டி, நம்ம காமாட்சி அக்கா வீட்டுக்கு போவோம்.
ஆ போவோம்மா. நான் போய் அப்பாட்ட சொல்லிட்டு வந்துட்டா.
ஏட்டி காதை திருக்கி கையில் கொடுத்து போடுவேன். அவன்கிட்ட சொன்ன போக விடுவானா? முத வாச வழியாவே நம்ம போக போகிறது கிடையாது. சன்னலோடு எகிரி குதிச்சு வெளியே ஓடுவோம். வாட்டி போவோம். அப்பாட்ட போய் சொல்ல போறாளாம். அப்பாட்ட சொன்ன உடனே அவன் ப உடனே விட்டுருவான். இவ வேற. வாட்டி, நீலாம் என் வயிற்றுல தான் பிறந்தேன்னு எனக்கே சந்தேகமாக இருக்கு. இல்லை ஆஸ்பத்திரியில் எதுவும் மாற்றி கதி கொடுத்துட்டானோ?
போவோம்மா. ஆனா அந்த அத்தை வீட்டுக்கு எதுக்கு போறோம்?
எதுக்குண்ணா விலைவாசி விற்கிறதுல வீட்டில் காப்பி டீ வடை கிடன்னு போட்டு குடிக்க முடியுமா டீ? அங்கே போனால் அந்த அக்கா இலவசமாகவே தருவாவ. வா, பேசாமல் போய் அங்கே டீ காப்பியெல்லாம் குடிச்சிட்டு வடையெல்லாம் தின்னுட்டு வரலாம். இங்கே இருந்துக்கிட்டு எவனால கிச்சனுக்குள்ளே போக முடியும்? கையை தண்ணிக்குள்ளே வைக்க ஆவலை. வாட்டி போவான்.
ஏம்மா, நம்ம வீட்லயே போட்டு வேணுங்கிறத குடிக்கலாம்ல. உங்களால முடியலைன்னா சொல்லுங்க, நான் பாத்திரம் கழுவி தாரேன். வாங்கம்மா, நம்ம வீட்லயே போட்டு குடிப்போம். அந்த அத்தை வீட்டுக்குலாம் போக வேண்டாம்.
ஏட்டி காதை திருக்கிடுவேன்னு சொன்னேன். இங்கே இரு, உனக்கு முன்னாடி பிறந்தவன் நான், நான் பெத்தவ தான் நீ. நான் சொல்கிறத நீ கேட்கணும். நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது டி. வா பேசாம. வீட்டில் பாலும் இல்லை ஒன்றும் இல்லை, கிணத்துல டீயை போடுறது. உங்கள் அப்பா முண்டாசை வெட்டி போட்டு தான் தண்ணி ஊற்றி கரைச்சி டீயை போடணும். உடனே வந்துடுவேன் டீயை போடு காப்பியை போடுண்டு. அதெல்லாம் போட முடியாது டீ. வா, வீட்டில் ஒரு பொருள் இல்லை, எதையுமே நான் வாங்கி வைக்கல. இந்த மழை வேற காலிலேருந்து விடாமல் புணு புணுன்னு பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அங்கே போன எனத்தனாலும் தின்னுட்டு எடுத்துகிட்டு வரலாம் நைட்டுக்கு. பேசாமல் வாட்டி போவான்.
சரிம்மா, வாங்க போவோம். ஆனா எனக்கு சன்னல்லாம் எகிரி குதிக்க தெரியாதே. நான் வே வேணா வாசல் வழியா வாரேன், நீங்க சன்னல்ல குதிச்சு வாரீங்களா?
எதுக்கு உங்கள் அப்பன்ட்ட அப்படியே போட்டு கொடுக்குறதுக்கா? பேசாமல் நான் சொல்கிறத கேளு, ஒழுங்கா என் கூட சேர்ந்து வா. சன்னல் வழியாக குடிக்க குதிக்க தெரியாதவன் குதிக்க அதெல்லாம் கற்றுக்கணும் முக்கி. பொம்பளை பிள்ளைகள் அதெல்லாம் கற்றுக்கறணும். நல்லா வந்து பறந்துருக்காளே எனக்கு மங்குனியா, ஒன்னத்துக்கு ஆவாத பக்கி.
சரியான அவத்த பக்கியாக வந்து பிறந்திருக்கு. வாட்டி போவோம்.
ஏம்மா அப்பாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரட்டுமா? அப்பா தேடிட்டே இருப்பாம்மா.
நீ திருந்த மாட்டாடி, நீ திருந்தே மாட்டா. உங்கள் அப்பா என்ன சொல்லிட்டு நீ இங்கே கடை, நான் குதிச்சு போகிறேன். பிள்ளையும் சேர்ந்து பசியில் கிடக்குமே கூட்டிகிட்டு போவோன்னு பார்த்தா இவ என்ன வறுத்து வாரா. அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்திருக்கு. எனக்கு பிறந்ததா இல்லை ஆஸ்பத்திரியில் எதுவும் மாற்றி கித்தி கொடுத்துட்டானா தெரியல. என் பிள்ளை வேற எங்கேயும் போயிடுச்சு போல் இருக்கு. கீரிக்கி வாடி வாடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், அப்பங்கிட்ட போய் சொல்ல போறாளாம். நான் சொல்கிறத செய்தி, பேசாம வா, வாய முடிக்கிட்டு
சரிம்மா வாங்க போவோம்.
வாட்டி. பிள்ளை தாய் ஒரு வார்த்தை சொன்ன சேர்ந்து சரிமான்னு கேட்டு வாரதில்லை. எழுபத்தி ரெண்டு கேள்வி கேட்குறா உங்க அப்பங்கார மணியை. ஏன்னா ஒழுங்கா கொடக்குள்ள வா. அம்மையால வாச வழியா ஒரு கொடை தான் உருவ முடிஞ்சு உங்க அப்பனுக்கு தெரியாம. ஒழுங்கா கொடக்குள்ள வாட்டி, நீ பாட்டுக்கு போய் மழையில நனைஞ்சிடாத.
ஆ கொடக்குள்ள தாம்மா வாரேன்.
வசந்தி அக்கா, எக்கா எக்கா எங்க தூரமா?
என்ன சின்ன பொண்ணு? இல்லட்டி, காமாட்சி அக்கா வீட்டுக்கு தான் போறேன், வாரியா?
நானும் அங்கதாக்கா போகிறதுக்கு வந்துட்டு இருக்கேன், இருங்க வாரேன்.
சரி சரி சீக்கிரம் வா. ஏன் சின்ன பொண்ணு கொடை எங்க டீ எனக்குனே நினச்சிக்கிட்டு வாரா?
ஏக்கா அவசரத்தில் குடையெல்லாம் எடுக்க முடியாது. நானே மாமியை கிளவிட்டு இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன். நீங்கள் வேற குடையங்கட்டி கடையங்கட்டின்னுக்கிட்டு.
அது சரி, நான் என் வீட்டுக்கார்ட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன், நீ உன் மாமியார்ட்ட இருந்து தப்பிச்சு வந்திருக்கியாக்கா. சரி வா போவாங்க.
ஆமாம், என்ன எப்பயும் நீங்கள் மட்டும் தான் வருவிய ஓசிட்டி குடிக்க? இன்னைக்கு என்ன சியானாவையும் சேர்த்து இழுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு.
அவளுக்கு மழை பெய்யுதுன்னு ஸ்கூல் லீவு தானே, நான் தான் அவளை மட்டும் வீட்டில் விட்டுட்டு வந்து என்ன செய்ய? எப்படி நம்ம வீட்டுக்கு போக நைட் ஆயிரும். இவளை மட்டும் ஒத்தையில விட்டுட்டு வந்தா ஒன்றும் பண்ண முடியாது. அதான் சரின்னு கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
பிள்ளை வீட்டில் இருக்க நேரத்தில் நீங்கள் டீ போட்டு கொடுக்க வேண்டியதானே நாலு முடி. எதுக்கு இப்படி ஊர் ஊராக கூட்டிகிட்டு சுற்றுறீங்க?
ஏட்டி அவள் டீ காப்பியெல்லாம் நான் போட்டால் அவ்வளோவா குடிச்சுக்கிட மாட்டா, கடையில் போட்டால் தான் குடிப்பா. அதனால தான் சரி அப்படியே காமாட்சி அக்கா வீட்டுக்கு போவோம், அவைய நல்லா டீ போடுவாவ. சரி ரெண்டு பச்சை கிச்சி ஏதாவது சுட்டாவனா பிச்சு வாயில போட்டு வருவோமே, இவளையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறேன்.
எத்தே இல்லத்தே, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன். எங்க அம்மா டீ போட்டாலே நான் நல்லா தான் குடிப்பேன். அம்மா தான் டீ போட்டு தர மாட்டேன்ட்டாவ. வா காமாட்சி அத்தை வீட்டுக்கு போய் டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாவ. அப்பாவும் டீ போட சொன்னாங்க. அம்மா தான் கேட்காம காமாட்சி அக்கா வீட்டுல போய் குடிப்போம் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வராவ.
நாலு முடி இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு ஆகாது நாலு முடி. அதான் அந்த அண்ணனும் சொல்லியிருக்காவல, பேசாமல் வீட்டில் டீயை போட்டு குடிச்சிட்டு இருக்க வேண்டியதானே.
ஏட்டி அப்போ நீ இருக்க வேண்டியதானே, நீ எதுக்கு வந்த? உனக்கு தானே புருஷன் பிள்ளை எல்லாம் இருக்கு, எதுக்கு நீ போட்டுட்டு வந்த இங்கே?
நான் எப்பவும் போவேன், அதனால சரின்னு வந்தேன். எங்கள் வீட்டில் மாமியா கிடக்கு, அது பிள்ளைகளெல்லாம் பார்த்துக்குறோம், அதனால நான் வந்தேன். உங்கள் வீட்டில் நீங்கள் ஒருத்தி தானே, நீங்கள் பண்ணிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதானே நாலு முடி. எதுக்கு இப்படி பிள்ளையும் சேர்த்து கூப்பிட்டு அலக்கடிச்சிட்டு கிடக்கி அந்த மலைக்குள்ளே?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ பேசாம வா. இவ டீ போட்டு கொடுக்க மாட்டாலாம் என் வீட்டில், நம்மளை மட்டும் வந்து நியாயம் சொல்ல வந்துட்டா. வாட்டி பேசாம போவான்.
உங்களுக்கு திருத்தே முடியாது நாலு முடி, திருத்தே முடியாது, போங்க.
ஆமாம், இவ அந்தால திருந்தி தள்ளிடுவா.